பதினோரு ஆண்டுகள் கடும் உழைப்புக்கு பின்பு கதவின் கைப்பிடி முதல் கழிவறைகள் வரை இருபத்தி நான்கு கேரட் தங்கத்தில் ஜொலிக்கும் உலகின் முதல் தங்க விடுதி வியட்நாம் நாட்டின் தலைநகர் ஹனோயில் அமைந்துள்ளது டோல்ஸ் ஹனாய் ஹோடன் லெக் ஹோட்டல் எனும் ஹோட்டல் தான் உலகின் முதல் முழுமையான தங்க ஹோட்டல் எனும் பெருமையை பெற்றுள்ளது இருபத்தி ஐந்து தளங்களைக் கொண்ட இந்த தங்கும் தங்க விடுதியில் நானூறு அறைகள் உள்ளன அந்த அறைகளில் எங்கு திரும்பினாலும் கண்ணில் படும் ஒரே விஷயம் தங்கம்தான் பதினோரு ஆண்டுகள் கடின உழைப்பால் உருவாக்கப்பட்டுள்ள இந்த விடுதியின் வாசலில் உள்ள கதவின் கைப்பிடி குளியல் தொட்டி சுவர்கள் கழிவறை என அனைத்தும் வழங்கப்படும் உணவிலும் தங்கம் உள்ளது ஆம் இங்கு பரிமாறப்படும் இறைச்சி உணவும் மெல்லிய தங்க தாளினால் தான் பரிமாறப்படுகிறது இந்த தங்க விடுதியில் தங்குவதற்கான கட்டணம் அடிப்படை வசதிகள் கொண்ட அறைகளுக்கு இர ஒன்றிற்கு இருநூற்றி ஐம்பது பவுண்டுகளும் அனைத்து வசதிகளும் கொண்ட எக்ஸிகியூட்டிவ் சூட்ஸ் எனும் ஆடம்பர அறைகளுக்கு எட்நூறு பவுண்டுகளும் ஆகும் இந்த ஹோட்டலின் குறிப்பிட்டு சொல்ல வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் என்னவென்றால் உலகில் தங்கத்தால் செய்யப்பட்ட பொருட்களை கொண்ட ஹோட்டல்கள் இருக்கலாம் ஆனால் இந்த ஹோட்டலின் வெளிப்புற சுவர்கள் முழுவதும் சுமார் ஒரு டன் தங்கம் பதிக்கப்பட்டுள்ளதால் இப்படி ஒரு தங்கும் தங்க விடுதியை வேறெங்கும் பார்க்க முடியுமா என்பது சந்தேகம்தான் இது போன்ற